Thisismysweetlifestyle. நீங்கள் weight lossில் இருக்கீங்க அப்படின்னா breakfast டும் ல dinner உம் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு எட்டு டிஷ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு டிஷ் பார்த்திங்கன்னா சாலட் மாதிரி தான் எடுத்துக்க போகிறேன். சாலட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் வந்து weight lossில் சேர்த்துக்கும் போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கேரட் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கனால அதுவும் வந்து ரொம்ப நல்லது. இதை ரஃப்பாக வந்து கட் பண்ணிக்கிட்டு கேரட்டு மட்டும் துருவி எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு வேர்க்கடலை வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால வந்து நீங்கள் weight lossில் இருக்கீங்க தாராளமாக வந்து வேர்க்கடலை வந்து நிறையா சாப்பிட்லாம். இது பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரைக்கும் தீர்த்து வைக்கும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் போல் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு, பெப்பர் காரத்துக்காக போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலட் ரெடி ஆகிடும். இதோட நீங்கள் இது மட்டும் தனியாக சாப்பிடாம ஒரு ஜூஸு அதுமாரி வாட்டர் நிறையா எடுத்துக்கோங்க. இப்போ Venpusani ஜூஸு அதுமாரி nellikai ஜூஸ்லாம் வந்து நம்ம டேரெக்டாக குடிக்கவே முடியாது. அதனால இதுமாரி சாலட் சாப்பிடும் போது ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் Venpusani ஜூஸ் தான் எடுத்திருக்கேன் இந்த சாலட்டுக்கு. இது ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், நமக்கு வந்து பசி தூண்டாமையும் இருக்கும். ரெண்டுத்தையும் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதோட வந்து இந்த சாலட்டு அப்புறம் ஜூஸோடு சேர்த்து ஒரு சப்பாத்தி கொஞ்சோண்டு கிரேவி வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இது வந்து வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், weight லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் நைட்டும் எடுத்துக்கலாம், மாரி மார்னிங்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் weight lossில் இருக்கும் போது எவ்வளோ எவ்வளோக்கு தண்ணி எடுத்துக்கிறீங்க அவ்வளோக்கு நல்லது. வெயிட்டுக்கு தகுந்த தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இருபது கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒரு லிட்ரு ஒரு நாளைக்கு தாராளமாக குடிக்கணும். உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணம் வந்து தண்ணி நம்ம அதிகமாக எடுத்துக்காதது தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் தினைக்கும் வந்து தண்ணியை நிறைய குடிங்க. நெக்ஸ்ட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் கூட்டு தான் வைக்க போகிறேன். சொரக்காய் கூட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து தாராளமாக பருப்பு வகைகள் வந்து weight lossில் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம் அதிகமாகவே. பருப்பு கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதோட சொரக்காய் சொரக்காய் வந்து weight லாஸுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இது வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி சத்து அதிகமாக இருக்கனால வந்து உடம்புக்கு நல்லது weight லாஸுங்கும் போது. சொரக்காய் எடுத்துக்கிட்டு தக்காளி ரெண்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதை வேக போட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா தாளிப்புக்காக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கொஞ்சோண்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கிட்டு இந்த கூட்டை போய் அதில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க வேக வச்சு எடுத்தீங்கன்னா வந்து கூட்டு ரெடி ஆகிடும். இது நீங்கள் சப்பாத்தியோடு சேர்த்துக்கலாம், நீங்கள் தோசையோடு சேர்த்துக்கலாம். இப்போ weight lossில் இருக்கனால நீங்கள் தாராளமாக சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கொஞ்சோண்டு ஒரு சப்பாத்தி நிறைய கூட்டு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதேமாரி ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. இன்றைக்கும் நான் Venpusani ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது Venpusani ஜூஸு. நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டபுள் பீன்ஸு. டபுள் பீன்ஸில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி ஹை ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது வந்து பிளட் சுகருக்கு வந்து ஸ்டேபிள் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் விட்டமின் சி, அப்புறம் விட்டமின் பி சிக்ஸு, அயன் சத்து, பொட்டாசியம், இதுமாரி நிறைய இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து டபுள் பீன்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். இன்றைக்கி டபுள் பீன்ஸை வேக வச்சுட்டு நான் சாலட் மாதிரி தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். டபுள் பீன்ஸ் வேக வச்சதை எடுத்துக்கிட்டு அதில் வெங்காயம், கொஞ்சோண்டு கேரட்டு. நீங்கள் தாராளமாக நிறையா வெங்காயம் நிறையா கேரட் போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா கேரட்டு ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு கொத்தமல்லி, உப்பு, காரத்துக்காக மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்து, வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கும் போது நீங்கள் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். நம்ம செவன் ஓ கிளாக்குள்ளே வந்து டின்னரை முடிச்சிட்டோம் அப்படின்னா தாராளமாக இதை எடுத்துக்கோங்க. என்ன இதோட வந்து ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீரக தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். சீரக தண்ணி அடிக்கடி வச்சு சாப்பிட்ற போது வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸில் இருக்கும் போது நீங்கள் ஹாட் வாட்டர் அதிகமாக சேர்த்துக்கோங்க. weight loss வந்து குறைக்கிறதுக்கு இந்த ஹாட் வாட்டர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா pachipayiru. நீங்கள் pachipayiru உங்கள்கிட்ட கிடச்சாலும் ஓகே, என்கிட்ட வந்து சீசனிங் பண்ணது தான் இருந்துச்சு. அதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட வே ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு விசில் இல்லை ஒரு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் போட்டிங்கன்னா குழஞ்ச மாதிரி ஆகிடுது. ஒரு விசில் போட்டு எடுத்துக்கிட்டு அதில் சர்க்கரை போட்டு தேங்காய் துருவல் உப்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோது நல்லது. pachipayiru வந்து நீங்கள் பச்சையாகவே எடுத்துக்கலாம், ஊற வச்சு முளை கட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் முளை கட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஃபுல்ஃபில்லாக இருக்கும், அதேமாரி நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் video வில் ஷேர் பண்ணும்போது நான் பச்சை பயிரையே வந்து உங்கள்கிட்ட நான் முளை கட்டி அந்த அது எப்படி டிஷ் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் பொட்டேட்டோ. அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வேக வச்சாலும் சரி, இதுமாரி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி. அதோட வந்து nellikai ஜூஸ் எப்படி பண்ணுறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். nellikai ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதோட கொஞ்சோண்டு புதினா, உப்பு, நீங்கள் ஜிஞ்சர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு சைடு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சைடில் பச்சை பயிர் இருக்குல்ல, அது வேக வச்சது இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பச்சை பயிராக இருந்தாலும் சரி, இதுமாரி வீட்டிலேயே கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பயிராக இருந்தாலும் ஓகே தான். அதோட கொஞ்சோண்டு வெங்காயம், கேரட்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, உப்பு, பெப்பர் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதே உங்களுக்கு ஃபில்லிங்காக இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இன்னும் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் மறந்துடாமல் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜூஸையும் நான் அன்றைக்கி nellikai ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். இதுவே வயிறு ஃபில்லிங்காக தான் இருக்கும். மதியம் வரைக்கும் நல்லாவே தாங்கும். இடையில வேணால் ஏதாவது டிஷ்ஷு வேணால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த டிஷ்ஷு என்னான்ட்டு வேணால் நெக்ஸ்ட் video வில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். karupukavuni அரிசியை கஞ்சி தான் இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கேன். karupukavuni அரிசி வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் என்னென்ன கலந்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karupukavuni அரிசி, Kollu, பார்லி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் வந்து கழுவி காய போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதை பவுட்ரு மாரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டிஷ்ஷு வந்து டீட்டெயிலாக வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது karupukavuni அரிசி நீங்கள் டேரெக்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா வேகவே வேகாது. ஒரு பதினஞ்சு விசில் கிட்ட விடணும். இதுமாரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். அதேமாரி வந்து ஈஸியாகவும் வெந்து வந்துடும். இந்த கஞ்சியோட வந்து ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து Venpusani ஜூஸ் தான் மிளகு போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த கஞ்சியை ரெண்டு டம்ளர் குடிச்சிங்கன்னா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். உங்களுக்கு அப்படி செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் பாயில் பண்ண எக்கு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆம்லேட் போட்டு கூட எடுத்துக்கோங்க. இதோட மறக்காமல் ஒரு ஜூஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. Venpusani ஜூஸ் எல்லாம் dinner உக்கு எடுத்துக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து மார்னிங்கே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த Venpusani ஜூஸை ஃபஸ்ட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? Venpusani எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து உப்பு கொஞ்சோண்டு ஜிஞ்சர் சேர்த்துக்கிட்டேன். இந்த Venpusani ஜூஸ் வந்து சளி அதிகமாக இருக்குன்னா எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து மூணு நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சளி அதிகமாக்கி விட்டுரும். வீசிங் வர இருக்கவங்களும் இதுமாரி யூஸ் பண்ணிக்காதீங்க. Venpusani ஜூஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தண்ணி வந்து வாட்டர் லெவல் அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது திஷ்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் வந்து மார்னிங் மார்னிங் குடிச்சிட்டு வந்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சோண்டு நான் பெப்பர் மட்டும் போட்டுக்கிட்டேன். நீங்கள் சளி இருக்குது அப்படின்னா தாராளமாக பெப்பர் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. பெப்பரு இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேர்க்கடலை, ஒரு நூறு ஒரு நாளைக்கு ஒரு நூறு வேர்க்கடலை சாப்பிட்லாம். மல்லாட்டை பருப்பு சாப்பிட்லாம். நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் இதை மட்டுமே தாராளமாக சாப்பிட்லாம். அதோட ரெண்டு எக்கு நான் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். Venpusani ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து உடம்புக்கு அவ்வளோது நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால மலாட்டை பருப்பு நீங்கள் வெயிட் லாஸில் நிறைய சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸு கஞ்சி தான் வைக்க போகிறேன். ஓட்ஸு வந்து நீங்கள் எந்த ஓட்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டாலும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நீங்கள் உப்பு போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. சக்கரை எதுவுமே இல்லாமல் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா வெயிட் சீக்கிரமாக weight குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி ஒரு ரோட்டா தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அடுப்பில் வச்சுட்டு நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு இல்லைனா பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து நான் முட்டை ஆம்லேட் தான் போட்டு சாப்பிட போகிறேன். ஒரு ரெண்டு முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு வெங்காயம், உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் தாராளமாக போட்டுக்கலாம். கேரட்டு, கேப்சிகம் இதுமாரி இருந்தீங்கன்னா தாராளமாக அதெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சோண்டு எண்ணெய், ரொம்ப விடாதீங்க எண்ணெய், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஆம்லேட்டை போட்டு எடுத்திங்கன்னா ஆம்லேட் ரெடி ஆகிடும். நீங்கள் இதில் நிறைய வெஜிடபிள் போட்டு சே சேர்த்து சாப்பிட்டாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட நான் என்ன ஜூஸ் சாப்பிட்றேன்னா Venpusani ஜூஸு, அப்புறம் ஆம்லேட்டு, அதோட அதோட முடிச்சுக்கிட்டேன். இதுவே உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஒரு ஆம்லேட்டே போதும் உங்களுக்கு. இது பத்தலை அப்படின்னா ஓட்ஸு கஞ்சி வச்சு குடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏதாவது டிஷ் வேணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். weightloss சம்மந்தமாக கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுமாரி weightloss video, அதுமாரி weightloss recipe ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நானே வெயிட் லாஸில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ குறையுது அப்படின்ட்டு.
இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Keep supporting me.